Welcome to Amma's Kutty Kitchen. மாங்காய் சீசன் வந்துருச்சு. மாங்காய் வச்சு என்ன பண்ணுறதுன்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ நான் சொல்ல போகிற ரெசிபியை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கவலையே இல்லை. அது என்ன ரெசிபினா மாங்காய் தொக்கு ஊறுகாய். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் தொக்கு ஊறுகாய் பண்ணுறதுக்கு 2 மாங்காயை தோல் சீவி இதை மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மாங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயும் 2 ஸ்பூன் கல்லெண்ணெயும் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் மாங்காய் இதில் கொட்டிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், பெருங்காயத்தூள் இருந்தால் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக தண்ணியில் போட்டு கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மாங்காய் வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 1 ஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய் போட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுபட்டுடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இதை ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. நேற்று கேட்ட விடுகதைக்கான ஆன்சர் முருங்கை மரம். முருங்கைன்னு சொல்லக்குள்ள அதில் கடைசியில் கை வருது பாருங்க, அதான் ஆன்சர். இன்னைக்கு எங்கள் புனிதா இன்னி ஒரு விடுகதை சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைப்பான், அவன் யார்? திரும்பவும் சொல்கிறேன், அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைப்பான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மாங்காய் வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணிடலாம். மாங்காய் தலை தலைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காவில் தண்ணியே கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, அதுவே தண்ணி விட்டு அழகாக வெந்துடும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் மீந்துடுச்சுன்னா எடுத்து வச்சு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், மாங்காய் தொக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதமாக இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.